தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கும்பராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாத கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய கும்பராசிக்காரர்களே கும்பம்னா குணம் உயர்வு காலம் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்து வெற்றியை கொடுக்கும் ஆனா அது நிரந்தரம் இருக்கும் இப்போ சனி பகவானுடைய சோதனைகள் சுருங்கி போகும் குரு அருளால உங்க வாழ்க்கை போகுது தொழில முன்னேற்றம் நிதி வளம் உறவுகளில் ஒற்றுமை வாழ்க்கையில மேன்மை மாணவர்களுக்கு கல்வியில ஜெயம் உழைக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உயர்ந்த நிலை உறுதி கடன் குறையும் கஷ்டம் கரையும் அதிர்ஷ்டம் வந்து உங்க கதவை தட்டும் கும்பராசி வீரர்களே கேளுங்க உங்களுடைய நட்சத்திரம் அப்படிங்கறது மேல பாய்ந்து போகும் உயர்வு உண்டுங்கறத சொல்றேங்க அதே போல கும்பம் அப்படின்னாவே என்னங்க கற்பனையின் கடல் அறிவின் அரண்மனை வெற்றியின் மடல் சனியுடைய சற்று விலக போகுது குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு வளம் சேர்க்க போகுது தொழில சாதனை பண்ணிப்பீங்க குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது நிதி ரீதியா நிறைவான வளர்ச்சியை பார்க்க போறீங்க வாழ்க்கையில சோதனைகள் இல்லைங்க சாதனைகள் சந்தோஷங்கள் தான் கும்பரா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்தீங்க இல்லையா நமக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும் கடவுள் கண்டிப்பா கொடுப்பாருன்னு சொன்ன இல்லையா அப்படிப்பட்ட உங்களுக்கான நேரம் காலம் தான் இது பொற்காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம் என்னமா இது திடீர்னு வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க என்ன சொல்ல போற எதற்கான பதிவு இது ஒண்ணு இல்லைங்க அதிபதியே சனி பகவான் பயங்கரமான சோதனை கஷ்டம் வெளியே சொல்ல முடியாத கஷ்டம் ரொம்ப ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த குறையில தான் வந்து இத்தனை நாளா இருந்திருப்பீங்க அதுவும் சில சமயங்கள்ல ரொம்ப ரொம்ப மனம் வேதனைப்பட்டு சாகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கூட போயிருப்பீங்க முடியல அடி மேல அடி இடி மேல இடிங்கிற மாதிரி நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் கோரை இடையெல்லாம் கஷ்டம் குடும்பத்துலயுமே ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத அடியெல்லாம் வாங்கி இருப்பீங்க அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போறதும் இப்படி ஒரு மாதிரி கும்பராசியுடைய வாழ்க்கையே போர்க்களமா இருக்கு அது மட்டும் இல்லாம யார் எங்கேருந்து நம்மளை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறது தெரியாத ஒரு குழப்பமான நிலை இதற்கு கொஞ்சமாவது எனக்கு நிம்மதியா ஒரு நாள் கிடைச்சா போதும்பா ஒரு நாள் கிடைச்சா போதும்பான்னு யோசிக்கிற உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் பொற்காலமாக உங்க கைக்கு வரப்போகுது அக்டோபர் மா மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் நவ கிரகங்களில் சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குருவால நீங்கள் நல்லா இருக்க போறீங்க அவர் வராருங்க அதாவது அதிசார பயிற்சியாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய கடகம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய உச்ச வீடுங்க ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் வீட்டுக்கு போனால் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அதே போல ஒரு சந்தோஷமான நிலைக்கு வந்து அங்கிருந்து மற்ற ராசிகளை தன்னுடைய பார்வையால் பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு இப்போ நான் சொன்ன அனைத்து கஷ்டங்களும் விலக போகுதுங்க இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும் பெருசாக அடிபட்டு இருந்துச்சு வலிக்குது திடீர்னு வந்து தெய்வம் நமக்கு முன்னாடி வந்து ஒரு வரம் கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாத்தையும் இருந்த தழும்பு கூட தெரியாமல் மறைச்சிட்டா எப்படி இருக்கும் அது போல சீரும் சிறப்புமா உங்க வாழ்க்கை நல்ல நிலைக்கு போக போகுதுங்க அப்படி ஒரு வழிகாட்டுதலா குரு பகவான் வராரு குரு அப்படின்னா என்னங்க நமக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கிறவர் எப்படி மேன்மையாடணும்னு சொல்லி கொடுக்கிறவர் தான் இல்லையா சோ சனி உங்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்குனாரும் குரு பகவான் ரொம்ப வாட்டி வதச்சிட்டு இருக்கு அது ரொம்ப கண்டிப்பா இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கிட்ட நமக்கு படிச்சவன் வந்து நமக்காக பறிஞ்சு பேசுவான் எப்படி மேன்மை அடையணும்னு சொல்லி கொடுக்குறவர் தான் இல்லையா ஸோ சனி உங்களுக்கு சோதனைக்கு உள்ளாகனார் குரு பகவான் ஏம்பா ரொம்ப வாட்டி இருக்க அது ரொம்ப கண்டிப்பாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கிட்ட நமக்கு பிடிச்சவன் வந்து நமக்காக பறிஞ்சு பேசுவான் பார்த்தீங்களா அப்போ நமக்கு ஒரு மாதிரி தெம்பு வரும் அது போலதாங்க சனி பகவானுடைய சோதனைகளை தடுத்து நிறுத்தி குரு பகவான் பாதுகாப்பு கொடுக்க போறார் அது எப்படி என்னங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு வராருங்க குருவுடைய பார்வைங்கிறது சிறப்பான பலன்களுக்கு உரியதுங்க ஏன் அப்படின்னா நாங்கள் ஜோதிடத்தில் சொல்றது என்னன்னாக்கா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட அவருடைய பார்வைக்கான இடத்திற்கு தான் பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவோங்க அந்த வகையில் தாங்க அவர் வந்து ஐந்தாம் பார்வை உங்களை பார்த்துட்டு வந்து பெரிய அளவுல எந்த ஒரு கஷ்டமும் உங்களை நெருங்காம பாத்துக்க போறாருங்க குறிப்பா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டு மறைறாருங்க மறைந்து குரு வந்து எப்படிப்பட்ட இன்னல்களை கொடுப்பாரோ அப்படின்னு பயப்பட வேண்டாம் கொஞ்சம் நிதானத்தோடு எச்சரிக்கையாக நடந்துக்கிட்டா போதும் பிரச்சனை எதுவுமே இருக்காது இது நாள் வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேட்டுக்கோங்க யாரெல்லாம் ரொம்ப நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா ஒரு விஷயம் என்னன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு எதிராக தான் இருந்திருப்பாங்க ஓகேங்களா இது நாள் வரைக்கும்

துணையா போறதோ இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க குறிப்பா பண விஷயத்துல கராரா இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல கும்பத்திற்கு செட் ஆகாதுங்க அதே போல புதுசா அறிமுகமாகி நீண்ட நாள் பழகியவர்களை போல பாசம் காட்டும் நண்பர்களை நம்பி எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்கவே கூடாது ஆல்ரெடி பழக்க வழக்கங்கள் இருக்கவங்களே நம்பாதேன்னு சொல்றேன் ஓகேங்களா புதுசா அறிமுகம் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அதே போல அனுபவம் இல்லாத தொழில முதலீடு செய்யறது தவிர்த்தே ஆகணும் பழைய நண்பர்கள் விலகி செல்ல அனுமதிக்காதீங்க ரொம்ப நாள் திடீர்னு ஒரு சின்ன சண்டை சச்சரவு அப்படின்னு விலகி போறாங்க அப்படின்னா நீங்க பறிஞ்சு பேசுங்க ஒண்ணும் பிரச்சனை கிடையாது ஆனா பழைய நண்பர்களை விட்டுட்டு விலகி விடாதீங்க அவங்க வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பு ஈகோ பொறாமை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில உங்களை வந்து பிரிக்கக்கூடிய வரும் அந்த மாதிரி சூழல் நீங்கள் எச்சரிக்கை ஆயிடணும் ஓகேங்களா சொல்லலையும் சரி செயல்பாட்டிலையும் சரி நிதானம் தேவை அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விடவே கூடாது இப்போ வந்து என்னமா என்னம்மா வந்ததுலேருந்து ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கறீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க ஏன்னா உங்களுடைய அதிபதியே இப்போ வந்து உங்களுக்கு வந்து எதிராக தான் செயல்படுறார் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணுவாங்களோ உங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டிவா இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து உங்ககிட்ட பிரிக்கிறது மட்டும்தான் முதல் வேலையாக பார்த்துட்டு இருப்பார் அந்த வகையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட இருந்து பிரிப்பாருங்க புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி வந்து உங்களை சேர்த்து விடுவாருங்க ஆனால் எல்லாமே வில்லங்கமாகவே இருக்கும் அதே போல் உங்களாலேயே உங்கள் வார்த்தைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து உங்ககிட்ட இருந்து நிறுத்தி நிதானமா செயல்படணும் பேச்சில் ரொம்ப இனிமையா பயன்படுத்தணுங்க அவசரப்படவே கூடாது அவசரமா முடிவெடுக்கிறது அவசரமா ஒரு வேலை செய்கிறது அவசரமா எடுத்துரிஞ்சு பேசுறது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா சில பேர் உன் வாயில தாண்டா உனக்கு சனின்னு சொல்லுவாங்க இல்லையா அது போல தான் கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய சனி பகவான் உங்களை வந்து வார்த்தைகளால் சோதனைக்கு உள்ளாக்குவார் பார்த்துக்கோங்க அதே போல குரு பகவான் அப்படிங்கிறவர் ஆறாம் வீட்டில் அமர்வதனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும் ஆனால் உடனே மருத்துவர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆலோசனை வாங்கிட்டா அது சரியாயிரும் பெருசா பாதிப்பு இருக்காது ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் அதே போல வண்டி வாகனங்களை போறப்ப கவனம் தேவை இரவு நேர பயணங்களை சுத்தமாக தவிர்க்கணும் உணவுல உப்பு காரத்தை குறைச்சிக்கோங்க அதே போல சொந்தமாக தொழில் வியாபாரம் பாக்குறவங்களுக்கு இதுக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க பணத்துக்கு குறைவு இருக்காது முன்ன இருந்த லாபத்தை விட இப்போ திருப்திகரமாகவே லாபம் கிடைக்கும் அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் இந்த இடம் என்ன தொழில் ஸ்தானம் வேலை இடங்கள்ல பொறுப்பு கூடும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் மேல் அதிகாரிகளை அனுசரி யோசிச்சு நடந்துக்கோங்க அவங்களே சில சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க ஸோ தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி சிறப்பான மாற்றம் உண்டு அதே போல ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க வாய்ப்புகள் கூடி வரும் செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாற்றி கொள்வது நல்லது பன்னெண்டாம் வீடுங்கிறது கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய இடம் தான் ஸோ அதனால தான் சொல்கிறேன் இந்த இடத்த வந்து நம்ம சரி கட்டணும் அப்படின்னா கட்டாயம் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு ஒரு முறை குடும்பத்தோட போய்ட்டு ஏதாவது பழைய பிரார்த்தனைகள் இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றிட்டு வாங்க அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குங்க குளம் காக்கக்கூடிய தெய்வம் தான குல தெய்வம் அது போல ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் அவருடைய இடம் தான் இதுவரைக்கும் சலிப்பா பேசிய நிலை மாறும் இனிமையாக நம்பிக்கையோடு பேச தொடங்குவீங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு குறைய தொடங்கும் விட்டு கொடுத்து போக ஆரம்பிப்பீங்க பண வரவு தாராளமாக உங்க கை நிரப்பும் சோ ஒட்டு மொத்தமா அதிசார குரு பயிற்சிங்கிறது கும்பத்திற்கு நல்லது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் வந்திருக்கு குறிப்பா இந்த கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மிகுந்த நட்பலன்களை அடைவீங்க அவிட்டம் பூர நட்சத்திரக்காரர்களுக்குமே நல்லதா நடக்குங்க ஆனா கொஞ்சம் கவனமா செயல்படணும் சுப பலன்களை பெறணும்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் இதோட கும்பராசிக்கு குதூகலமான காலகட்டம் தான் பெரிய ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு அந்த வகையில் சொல்றங்க எப்படின்னா அதாவது குரு பகவான் இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் பயணம் பண்ணார் இல்லைங்களா இப்போ வந்து அதிசார பயிற்சியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து குருவுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயணம் பண்ண போறா ரொம்ப சந்தோஷமான இடம் அவருக்கு அது ஓகேங்களா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போயிட்டு திரும்ப ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் கழிச்சு மிதுனத்துக்கு வருவாருங்க ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய எப்படி பிறந்த வீட்டுக்கு பொண்ணுங்க போயிட்டு வந்தா சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா அது போலதான் கும்பராசிக்கு இந்த குருவால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கும்பராசிக்கு கும்ப லக்னம் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பொருத்தமாகும் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருந்த உங்களுக்கு தேவையில்லாத கற்பனை பயம் சிந்தனை எல்லாமே தோன்றி பயத்தை கொடுத்திருக்கும் ஆனால் இனி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது இன்னும் சொல்ல ஒரு படி மேல கற்பனையும் அதிகமாகுங்க கும்பராசிக்கு நாளைக்கு என்ன நடக்குமோ திடீர்னு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா எல்லா பிரச்சனைகள் இருந்துமே வெளிவரக்கூடிய யோகம் இப்ப இருக்குதுங்க ஓகேங்களா அந்த பயமே வேண்டாம் அடுத்து வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு புரோகரேஜ் கமிஷன் தொடர்பான வேலைகள்ல ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் விற்பனை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் யோகம் நீண்ட நாட்களாக வராத பணம் எல்லாம் திரும்ப கிடைக்க போகுது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்யறவங்களுக்கு கூட யோகம் தாங்க சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்களை வித்து அதன் மூலம் புதிய சொத்துக்கள் வீடுகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு பழைய சொத்துக்கள் விற்பனையாகும் கடன் அடையும் குறிப்பா கும்பராசியை சேர்ந்தவங்க மேக்சிமம் நிறைய பேர் கடனாளிகளாக இருப்பீங்க அது வந்து மருத்துவ செலவுக்கோ ஏதாவது ஒரு வகையில செலவு கடன் அதிகமாக இருக்கும் பிரச்சனையாக வந்து பண பிரச்சனையாக இருந்திருக்கும் ஸோ அதிலிருந்து ஒரு விடிவு காலம்ங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத லாட்சி அடிக்கக்கூடிய யோகம் இருக்கு குரு வக்ரமாக கூடிய இந்த நேரம் திரிகோணத்தில் ராகு இணைந்து புதன் வீடும் சனி வீடும் இருக்கிறதுனால எதிர்பாராமல் கடன்கள் அடையும் அந்த கடன்கள் எதிர்பாராத வகையில் வரக்கூடிய பணம் மூலமாக அடைக்கப்படும் யோகம் இருக்கு நிறைய பேருக்கு மனநிலை மாறும் இவ்வளவு நாளாக நம்ம என்ன தப்பு பண்ணோம் இனிமே அதை எப்படி சரி இது போன்ற ஒரு தெளிவான எண்ணம் தோன்றும் அதே போல குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பெறக்கூடிய யோகம் இருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இரட்டை குழந்தைகள் பெறுவதற்கான வாய்ப்பிருக்கு மனசுக்கு வந்து மகிழ்ச்சி இருக்கும் விதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க தெய்வத்துடைய அனுகிரகம் துணை நிற்குது உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது குறிப்பா பழனி மலை முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமா துணை நிற்குதுங்க சோ அணு தினமும் கும்பராசி முருக பெருமானுடைய வழிபாடு செய்யாம எந்த ஒரு நாளையுமே தொடங்க முடியாது அவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்திங்கன்னா நாளும் பொழுதும் தொடங்கி பாருங்க ஓம் சரவண இந்த மந்திரத்தோட நாளும் பொழுதும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் நினைச்சதெல்லாம் நடக்கும் ஏதாவது ஒரு சங்கடங்கள் வருதுன்னா கூட வேலும் மயிலும் துணையா வந்து நிற்கும் வேலவனுடைய துணை உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு ஓகேவா சோ ஒட்டுமொத்தமா இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உண்டாக போகுது பல நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நடக்கும் காதல் கை கூடும் நல்ல நேரமா இருக்கிறதுனால அது வந்து கரெக்டா நீங்க பயன்படுத்துறது நல்லது பெரும் பணத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் பரிசாக நல்ல ஊதியம் கிடைக்கும் உங்களுடைய சந்தோஷத்துக்கு நான் மதிப்பெண் கொடுத்தேன்னா நூத்துக்கு ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் சிறப்புங்க பொருளாதார ரீதியா நூத்துக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கும் தைரியமா ஒரு வேலை எடுத்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் தொட்டதெல்லாமே ஜெயமே தொட்டதெல்லாம் வெற்றியே வெற்றி மீது வெற்றி கும்பராசி வந்து சேரப்போகுதுங்க உறுதி ஓகேங்களா சோதனைகள் எல்லாமே சாதனைகள் வேதனைகள் எல்லாமே வெற்றிகள் மணக்கவலைகள் எல்லாமே மகிழ்ச்சியாக மாறப்போகுது இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சிங்கிறது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து நிக்குதுங்க புரியுதுங்களா இது வந்து சக்தி வாய்ந்த பல நல்ல மாற்றங்களை கும்பத்திற்கு கொடுக்கும் முதல்ல தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த காலம் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் புதிய வாடிக்கையாளர்களால் நல்ல லாபம் எல்லாமே கைகூடி வரும் அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு சிறந்த பாராட்டுகள் கிடைக்கும் அதே போல வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் புதிய வேலைவாய்ப்பு சம்பள உயர்வு சுப செய்திகள் வரும் இதே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அதிகமாகும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி ஓகேங்களா அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டு இருந்தாக்கா கட்டாயம் உங்களுக்கு வந்து அரசு பணி நிச்சயம் அதே போல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்குமே குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும் உறவுக்காரங்க கிட்ட நல் இணக்கம் பிறக்கும் நீண்ட நாளாக பேசாம இருந்த உறவுக்காரங்க எல்லாம் மீண்டும் வந்து பேசுவாங்க குடும்பத்தில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் இந்த நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும் இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் பெருகுங்க குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல திருமண தடைகளை அனுபவிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கை துணை அமைவாங்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அடுத்து நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் உறுதியான மாற்றம் வரும் வேலையில் நீங்க கொடுத்திருந்த பணம் திரும்ப வரும் கடன் சுமை குறையும் சேமிப்புல நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க பேங்க் பேலன்ஸ் மட உயரும் அடுத்து பாத்தீங்கன்னா எப்படின்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த உடல் உபாதைகள் குறையுது புத்துணர்ச்சி அதிகமாகுது மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி அதிகமாகுது பொதுவாகவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இது நாள் வரைக்கும் சண்டை சொன்ன எப்பேற்பட்ட முரண்பாடுகளும் வரைய போகுதுங்க தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரிதல் வரும் குழந்தைகளால முன்னேற்றம் உண்டு குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த நாற்பத்தி நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அரிய வாய்ப்பை குரு பகவான் கொடுக்க போறார் உங்க வாழ்க்கை சுப பலன்களை ஏற்படுத்த போறார் எல்லா துறைகளிலுமே நல்ல முன்னேற்றம் முன்னேற்றம் அதுவும் நீங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே நல்ல வேகம் எடுக்கும் அதாவது இது வரைக்கும் நீங்க ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா தடைப்படுறது தாமதப்படுறது ஏதாவது ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை நின்று போற மாதிரி இருந்திருக்கும் ஆனா இனி அப்படி கிடையாதுங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே கடகடன்னு நடந்த முடியும் எதிர்பார்த்ததை விட கூடுதல் பலன்களை கொண்டு முடியும் நல்ல பலன்கள் நல்ல மனுஷங்களுடைய தொடர்பு நல்ல பணவரவு சந்தோஷமான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும் எல்லா விதங்களையுமே மதிப்பு மரியாதை கூடும் நீங்க போற இடம் எல்லாமே சிறப்பை பார்க்க போறீங்க பேரு நல்ல செல்வாக்கோடு வளம் வர போறீங்க அரசியல் இருக்கீங்களா மக்கள்கிட்ட கிட்ட ஆதரவு பெருகும் மேலிடத்துல உங்களுக்கான பதவிகளை வந்துட்டு நீங்க கேட்ட பதவிகளை கொடுப்பாங்க நிறைய பொறுப்புகளை சேர்த்து கொடுப்பாங்க நல்ல பணம் சம்பாதிப்பீங்க உங்க சொல்லால எல்லாமே பழிக்குங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க உற்றார் உறவுக்காரங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க என்னடா இது வரைக்கும் என்னமோ பார்த்தா பிச்சைக்காரத்தனமா சுத்திட்டு இருந்தா இப்ப நல்ல செல்வ செழிப்பா இருக்கானே அப்படின்னு மத்தவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பொன் பொருள் சேர்ந்து சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க ஆல்ரெடி சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தாக்கா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும் மூதாயிர சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் உங்களுக்கு வர வேண்டிய பங்கு உங்களுக்கு வந்து சேரும் எல்லா விதங்களிலுமே மனசுக்கு நிறைவை தரக்கூடிய வகையில் குருவும் சனியும் கை கோர்த்து கும்பத்திற்கு குதூகலத்தை கொடுக்க போறாங்க இதை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும்தான் கும்பத்துடைய ஒரே வேளை திரும்பவும் சொல்றேன் எச்சரிக்கையா இருங்க யாரையும் நம்பாதீங்க எந்த விஷயத்திலுமே யாருடைய துணையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க ஓகேங்களா அவங்க கை மட்டும்தான் உங்களுக்கு உதவிங்கிறத நினைச்சு நீங்க உழைச்சு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதுங்க சனி பகவான் ரொம்ப உங்களுக்கு வந்து உதவி செய்வார் அவருக்கு இப்படி இல்ல இருந்தீங்கன்னா தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அது உங்க உழைப்பை மட்டும்தான் உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காருங்க ஆகையால இந்த காலகட்டத்தை முழுமையா பயன்படுத்திக்கோங்க நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்கள் பக்தி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் உயர்த்தி வைக்கும் நான் முன்னாடி சொன்னது என்ன கும்பராசிக்கு வாழ்நாள் முழுவதுமே சோதனைக்கு பின்னாடிதான் வெற்றி கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா சனி வந்து உங்க சொந்த ராசி சிரமங்களை சமாளிக்க கூடிய வகையில இப்போ குரு பகவான் வந்து சனி பகவானை மாத்திட்டாருங்க அட கொஞ்ச நாள் கம்மன் இருப்பா சும்மா சோதிச்சுக்கிட்டே இருக்காது அந்த பிள்ளைக்கு தான் கொஞ்சம் வாய்ப்பை கொடு அந்த பையனுக்கு தான் கொஞ்சம் வாய்ப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு பல விதங்கள்ல நல்ல அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய புகழையும் பெருமையும் உங்களுக்கே உரிதாக மாற்றி கொடுக்கிறார் இப்போ இது நாள் வரைக்கும் கும்பராசி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிருப்பீங்க நமக்கெல்லாம் லக்குங்கிற பேச்சுக்கே இல்லடா நம்மள மாதிரி ஒரு துர துரதிருஷ்டசாலி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட கவலைப்பட்டு நான் உங்களுக்கு உங்களுடைய வெற்றி வருமானம் புதிய வாய்ப்பு நல்ல உறவுகள் எல்லாமே வந்து சேரும் கஷ்டம் சுருங்கி அதிர்ஷ்டம் பெருகும் சோதனைக்கு பின்னாடி சாதனைகள் அப்படிங்கிற காலம் வந்துருச்சு திரும்பவும் சொல்றங்க சோதனை அப்படின்னு நினைச்சிட்டு பயப்படாதீங்க ஆல்ரெடி சோதனை அனுபவிச்சுட்டீங்க அதனால அந்த சோதனைகளை மறைந்து உங்களுக்கு லாபங்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க அதிர்ஷ்டவரமா மாறப்போகுது அதே போல இவரால் வெளியே கொடுத்த பணம் திரும்ப வரும் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் லாபம் அதிகமாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க இருந்த சண்டை சச்சரவு மறந்து சந்தோஷம் அதிகமாகுது நீண்ட நாளாக நீங்க காத்துட்டு இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நினைச்சிருக்கேன் நீங்க செய்ய

தர்ஷாமூர்த்தி வழிபாடு குரு வழிபாடு தர்ஷ்ணாமூர்த்தியோட சன்னதியிலையுமே சரி குருவுடைய சன்னதியிலேயும் சரி தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க அதே போல மஞ்சள் நிற கொண்ட கடலையை வாளையாக கட்டி குருபகவானுக்கு அணிவித்து வழிபாடு செய்யுங்க குருவுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வழிகாட்டுற இடத்துல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட தினம் தினம் ஆசிர்வாதம் வாங்குறது சிறப்பு ஆசிரியர்கள் குருக்கள் போன்றவங்க கிட்ட மரியாதை பண்ணிட்டு நீங்க அவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் சோ கும்பராசிக்கு குருபகவான் தரக்கூடிய வாய்ப்பு முன்னேற்றம் சின்ன சின்ன அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்துருந்த உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே மாறினா எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான பலன்களை தான் குரு பகவான் அள்ளி கொடுத்திருக்கார் எடுத்துக்கோங்க தள்ளி விட்டாதீங்க நல்லா இருப்பீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்